Hi friends, welcome to cook with Bhuvana Sri. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பிளாக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீஜாவோட பர்த்டே பிளாக் தான். ஸ்ரீஜா வந்து இப்போ தான் பிறந்த மாதிரி இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே 15 வருஷம் ஆயிடுச்சு. ஸ்ரீஜா வந்து எப்போவுமே எங்கள் எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷல். நாங்கள் குழந்தையிலேருந்தே அவளை அந்த மாதிரி நாங்கள் அப்படியே வந்து பார்த்து பார்த்து எல்லாருமே அவள் மேலே ரொம்ப கேர் எடுத்துப்பாங்க. அவள் எப்போவுமே அவளோட ஹாப்பினஸ் தான் எங்களுக்கு முக்கியம்னு நாங்கள் நினைப்போம். பர்த்டே அன்றைக்கி அவளுக்கு பிடிச்சது எல்லாமே நாங்கள் அவளுக்காக பண்ணியிருந்தோம். அவள் கேட்டது கேட்காது எல்லாமே. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸ்ரீஜாவோட பர்த்டேக்கு முந்தின நாள் பார்த்தீங்கன்னா கோட்டி வீட்டுக்கு போயிட்டு அவளை கூப்பிட்டு வந்துட்டோம். சாட்டர்டே நைட்டே வந்து சாட்டர்டே நைட்டு அங்கேருந்து வரத்துக்கு ஒரு 8:30 அந்த மாதிரி ஆனதுனால வந்து டின்னர் வந்து வெளில வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்ரீஜாக்கு பிடிச்ச ஃபேவரட்டான பிரியாணி ஜலால்ஸ் பிரியாணி. அங்கே பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குவான்டிட்டி வைஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரியாணி வாங்கினா 2 பேர் அந்த மாதிரி சாப்பிட்லாம். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 260. இது வந்து நம்ம வந்து நம்ம ஸ்ரீஜா பர்த்டேக்கு வந்து ஃபுல்லாக சீ ஃபுட் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருந்தோம். அதனால் நம்ம பிரியாணி வந்து மறுநாள் செய்ய போகிறதில்ல, அதனால் ஹோட்டலில் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு மோகியும் மோக்ஷம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவ்வளோ சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாப்பிட்றதுக்கு அவங்க இன்னும் பிரியாணி சாப்பிட்றவங்க மாதிரி 2 பேரும் எல்லாரோட தட்டியை தட்டி இழுத்து இழுத்து வச்சுக்கிட்டு ஒரே அலப்புற. பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா 4 போதும்னு சொன்னாங்க அம்மா. நான் தான் கேட்காம 5 வாங்கிட்டு வந்துட்டோம். 4 பிரியாணியுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து எல்லோரும் சாப்பிட்டு கொஞ்சம் மீறவே மீந்துடுச்சு. அதுக்கப்புறம் சைட் டிஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் 65 வந்து வெளியே தான் வாங்கிட்டு வந்தோம். அது ஒரு ½ கேஜி. இந்த மாதிரி எங்கள் ஸ்ரீஜாக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே பிரியாணி 65 இந்த மாதிரி சாப்பாடு இருந்தால் அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருப்பாள். வெஜ்ஜுனாலே கொஞ்சம் அப்படியே சலிப்பாக தான் சாப்பிடுவாள். அவங்க வந்து பிரியாணி லவர். அவங்க சித்தியுமே அப்படி தான். அவங்களும் வந்து லாஸ்ட் வீக் வந்து நம்ம பாப்பா பர்த்டேயில் வந்து பிரியாணி போட்டு அப்போ பிரியாணி சாப்பிட்டு பிரியாணினானே எல்லாருக்கும் ஒரே ஜாலியாக இருந்துச்சு. மோக்ஷிக்கு நடு நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் வாயில் வச்சுருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா கோல்டு, அந்த கோல்டு கூட இது பண்ணாமல் அந்த அம்மா நல்லா சாப்பிட்டாங்க. அதுக்கே அம்மா கத்திட்டு இருந்தாங்க, குழந்தைக்கு வேணாம் விரல் வச்சா அது அப்படியே டேஸ்ட்டு பிடிச்சிட்டு கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜாலியாக போச்சு. பிரியாணிலாம் சாப்பிட்டுட்டு நைட்டு டிவியில் வந்து மோக்ஷியோட பர்த்டே ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ரீஜாவோட பர்த்டேக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக பேங்கிள்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து இன்ஸ்டாவில் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க இந்த ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் வந்து இவங்க வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஜேஎஸ் பேங்கிள்ஸ் க்ரியேஷன் சொல்லிட்டு அவங்கக்கிட்ட தான் வாங்கியிருந்தேன்.
லாஸ்ட் வீக் பர்த்டேக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மேக்கப் சொன்ன அவங்கக்கிட்டே வந்து அவங்களே எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அவங்களுமே எல்லாமே சூப்பராக கலெக்ஷன்ஸ்லாம் செட்டு அதெல்லாமே நான் உங்களுக்கு அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். ஜேஎஸ் பேங்கிள்ஸ் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கிளிப்பு அண்ட் வந்து வளையல் வாங்கியிருந்தோம். அது இது ரெண்டும் வாங்குறதுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக பார்த்திங்கன்னா இந்த ஜாஸ்மின் பேண்ட் வந்து எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸ்ரீஜாக்கு வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருந்துச்சு பேங்கிள்ஸு. அதுக்கப்புறம் வந்து நம்ம லாஸ்ட் டைம் வீட்டில் இருந்துச்சு இந்த stone, white stone, gold stone வளையல்லாம், அதெல்லாம் வச்சு இது கூட மேட்ச் பண்ணி வச்சுக்கிட்டாவ. பேங்கிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடையாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு நல்லா சேஃப்டியாக வந்து கவர் போட்டு கொடுத்துருந்தாங்க. நான் வந்து ஒரு டசன் தான் வாங்கியிருந்தேன். அவள் ஒரு கைக்கு போதும்னு சொல்லிட்டான். கிளிப்புமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. அவங்களோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து ஸ்ரீஜா வந்து வீட்டில் இருக்க பேங்கிள் கூட வந்து இதை செட் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணிட்டா. எப்போவுமே நம்ம மீன் வாங்குறதுக்கு பல்லாவரத்துலேருந்து நாவல்கேணி மார்க்கெட்டுக்கு தான் போவோம். அந்த வீடியோவும் வந்து நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன், உங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அன்றைக்கி சண்டேன்றதுனால எல்லாருமே வந்து கொஞ்சம் தூங்கிட்டோம், 8 மணி ஆயிடுச்சு. அதனால் அவ்வளோ தூரம் போக முடியாதுன்ட்டு நம்ம ஏரியாவில் இருக்க மீன் மார்க்கெட்லேயே வாங்கிட்டோம். மார்க்கெட்லாம் போயிட்டு வந்து ஸ்ரீஜாவுக்கு கேக்கு வாங்கிட்டு வரலான்ட்டு ரெடி ஆகிட்ருக்கோம்.
அச்சோ. Sandanam, where is Santhanam? Go bye. அம்மா பாரு, அப்பா கூட. மோகி.
நான் கொடுக்க மாட்டானே.
மோகி, அம்மா பாரு, அம்மா கூட. அம்மா உமா உமா
நீ ஏன் உதடு கிட்ட மூஞ்சி வச்சாலும் அவ கொடுக்க மாட்டான்.
பெரியம்மா கூட, பெரியம்மா கூட, பெரியம்மாக்கு அப்பா கூட.
மோகித் வந்து ரெடி ஆகி வந்துட்டான். லாஸ்ட் பர்த்டேக்கு குட்டியோண்டு இருந்தான். இப்போ வந்து சின்ன தம்பி அண்டு பெரிய தம்பி ரெண்டு தம்பியும் கூட வந்து கேக் வாங்கிட்டு வர போகிறாங்க அக்கா பர்த்டேக்கு. பிரணீத்துமே நானும் வருவேன்னு சொல்லிட்டு ஒரே அடம். அக்காவுக்கு அது மட்டும் இல்லாமல் கிஃப்ட்டு தனியாக நான் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கண்டிப்பாக உங்கள் கூட வருவேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சான். சரி வான்னு சொல்லிட்டு அவனையும் கூட கூப்பிட்டு போனோம். இவன் பிரணீத்து எல்லாருமே சேர்ந்து கேக் வாங்குறதுக்கு கிளம்பிட்டோம். வந்து நம்ம கேக் வாங்குறதுக்கு மடிப்பாக்கத்தில் இருக்க ஐபேக்கோக்கு தான் போயிருக்கோம். நான் அங்கே வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, ஒரு 11:30க்கு நம்ம போய் கேக் வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு லஞ்செலாம் முடிச்சுட்டு மத்தியானமாக வந்து வெட்டலாம். ஏன்னா ஈவினிங் வந்து படத்துக்கு போகிறதுக்கு டிக்கெட்டும் புக் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் டைம் இருக்காதுன்னு பார்த்தா அங்கே போனோடனே நீங்கள் வாங்கிட்டு போன ஆஃப் அன் ஹவரில் வெட்டணும்னு சொல்லிட்டாங்க. நம்மளுக்கு டைம் செட் ஆகலை.
சரி அப்புறம் வந்து வாங்கிக்கலான்னு டிசைட் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் ஐபாக்கலும் நவம்பர் மந்த் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா பர்த்டேக்கு வந்து ஃப்ரீ சாக்லேட் கொடுக்குறாங்க. பட் நம்மளோட பேட்லக்கு இது லாஸ்ட் இயரே ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும், நம்ம வந்து பண்ணலை.
கேக் வாங்குறதுக்கு வந்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேக் வாங்கிட்டு போய்ட்டு ஹாஃப் அன் ஹவரில் வெட்டணும்னு சொல்லிட்டாங்க. நம்ம வீட்டில் இன்னும் அங்கே எதுவுமே ரெடி ஆகலை, இன்னும் சமைக்கணும். லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு கேக் வெட்டலாம்னு நாங்கள் ஒரு பிளான் வந்தோம். சரி அப்போ 1 மணிக்கா வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கோகுல வந்து அமுச்சு வாங்கிக்கலான்னு ஒரு பிளானில் இருக்கேன்.
பாய் பாய்.
மீன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வஞ்சிர மீன் வாங்கியிருந்தோம். இதுவுமே ஸ்ரீஜாவோட ஃபேவரட்டான ஒரு மீன் தான். அப்புறம் மீன் குழம்புக்கு வந்து கொஞ்சமாக வந்து மத்தி மீன் வாங்கியிருந்தோம். நாங்கள் மார்க்கெட் போயிட்டு வரத்துக்குள்ளே அப்பா வந்து பார்த்திங்கன்னா மட்டன் சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்திருந்தார். பாப்பாங்களுக்கு கோல்டு இருக்கிறதுனால சூப் வச்சு கொடுக்கலான்னு ஒரே ஒரு நண்டு மட்டும் கேட்டு வாங்கிட்டு இருந்தோம். மீன் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நார்மல் சைஸில் போட சொன்னேன். அந்த அண்ணா பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக போட்டு கொடுத்துட்டாரு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி விட்டாச்சு, என்ன பண்ணுறது. இன்னும் கொஞ்சம் மெலிசாக போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். இப்போ நான் மீனை நல்லா கழுவி கொடுத்துட்டு அம்மா வந்து மசாலா போட்டுட்ருக்காங்க. புளி பேஸ்ட் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு. மீன் வறுக்கிறதுக்கு புளியும் ஊற்றுவாங்க, வினிகரும் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். ஏன் புளி ஊற்றணும்னு பார்த்தீங்கன்னா அந்த நீச்சு ஸ்மெல் வராது, அதனால தான். அதுக்கப்புறம் வந்து வெறும் மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு, சீரகத்தூள் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு, தனியாத்தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு, உப்பு வந்து தேவையான அளவுக்கு. ஃபுட் கலர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் தான். நான் வந்து இருந்தாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மீன் வறுக்கும்போது கொஞ்சம் நல்லா கலர் ஆரஞ்சு கலராக இருக்கும், அதனால். இப்போ வந்து எல்லா மீன்லேயும் வந்து மசாலா வந்து படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். எப்போவுமே மீன் கழுவுன உடனே மசாலா போட்டு ஊற வச்சிட்டோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வறுக்கிறதுக்குள்ளே நல்லா வந்து ஊறி இருக்கும். மீன் நம்ம சாப்பிடும்போது வறுத்துக்கலாம். மட்டன் வந்து பார்த்திங்கன்னா நான் கழுவி எடுத்துட்டேன். சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக பிரியாணிக்கு போடுற மாதிரி போட்டிருந்தாங்க. நம்ம வந்து இன்றைக்கி கிரேவி தான் பண்ண போகிறோம். அதனால் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ்க்கு வந்து கட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தங்கச்சி தான் வந்து கட் பண்ணி கொடுத்தா. இந்த கட் பண்ணுற வேலைலாம் வந்து இன்றைக்கி அவள் தான் பண்ணா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து மீன் குழம்பு வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. குழம்புக்கு வந்து புளி வந்து ஒரு பெரிய லெமன் சைஸுக்கு எடுத்துகிட்டு நல்லா கரைச்சிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன், வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு, சீரகத்தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு, தனியாத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு, ரெட் சில்லி வெறும் மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பழுத்த தக்காளி கரைச்சோன்னு விட்டோன்னு பார்த்திங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து நான் மட்டன் வந்து வேக போட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து 1 கிலோ மட்டனுக்கு தேவையான மசாலா பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா, மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு, அதுக்கப்புறம் சீரகத்தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு, தனியாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு, அப்புறம் வந்து ஒரு அரை உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே மட்டன் வேக வைக்கிறதுக்கு ஃபுல்லாக உப்பு போடக்கூடாது, பாதி உப்பு போட்டு வேக வைக்கணும். ஃபுல்லாக போட்டோன்னு பார்த்திங்கன்னா வந்து மட்டன் வந்து மறுத்தா மாதிரி ஆகிடும், டக்குன்னு வேகாது. 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நம்ம வந்து மட்டன் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். கூடவே வந்து 2 பச்சை மிளகா வந்து கீனி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் மூடி போட்டுட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சிக்கன் 65க்கு வந்து மசாலா போட்டு ஊற வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு வெறும் மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு, சீரகத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, தனியாத்தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு, ஃபுட் கலர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் தான். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரிசி மாவு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இதுவுமே வந்து நல்லா ஊறட்டும். இப்போ வந்து நம்ம மீன் குழம்பு வந்து தாளிச்சிக்கலாம். எப்போவுமே மீன் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் வந்து நல்லெண்ணெய் கூட ஆட் பண்ணி வச்சோன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அது எண்ணெய் நல்லா காஞ்சோடனே கடுகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாமே நல்லா பொரிஞ்சோடனே 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இது நல்லா வதங்கி இருக்கும்போது ஒரு பூண்டை வந்து இந்த மாதிரி நல்லா தோல் உரிச்சிட்டு இடித்து சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு வந்து பார்த்திங்கன்னா 2 தக்காளி அதையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்குற கேப்பில் நம்ம வந்து இந்த நண்டு சூப் செஞ்சிடலாம் பாப்பாங்களுக்கு. இதை ஒரு சின்ன ஜாரில் மாற்றிட்டு நல்லா வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இது ஒரு வடிகட்டி வச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நண்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓடுலாம் இருக்கும், அதெல்லாம் இல்லாத அளவுக்கு நம்ம வெறும் ஜூஸ் மட்டும் எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம வடிகட்டிட்டோன்னு பார்த்தீங்கன்னா அந்த நண்டில் இருந்த ஓடு எல்லாமே வந்து தனியாக வந்துடுச்சு. நான் இந்த வடிகட்டில் வடிகட்டினதும் இல்லாமல் தனியாக நம்ம டீ வடிகட்டிலையும் வந்து ஒன்ஸ் வடிகட்டினேன். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால. வெங்காயம் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கூட்டி வச்சுருக்க குழம்பு வந்து நம்ம இதில் ஊற்றிடலாம். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நான் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து நல்லா வந்து குழம்பு வந்து கொதி வரணும். அந்த பச்சை ஸ்மெல், மிளகா ரா ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். மீன் வந்து பார்த்திங்கன்னா ஊறிடுச்சு. நம்ம வீட்டு குட்டீஸ் வந்து மீன் வறுத்து கொடுன்னு சொல்லி கேட்டாங்க. அதனால பாப்பா அவங்களுக்கு மட்டும் ஒரு 2 மீன் வந்து வறுத்து கொடுத்தோம். இப்போ நம்ம மீன் வறுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக கருவேப்பிலையில் மேலே போட்டோன்னு பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவர் சூப்பராக நல்லா வாசனையாக இருக்குது. பிரணீத்து ஸ்ரீஜாவுக்கு அண்டு வந்து மோகி மோக்ஷிக்கு மீன் வஞ்சர மீன் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மட்டன் கிரேவிக்கு வந்து நண்டு சூப் வைக்க போகிறோம். இப்போ கொஞ்சமாக ஒரே ஒரு ட்ராப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு சும்மா கொஞ்சோண்டு வெங்காயம் தக்காளி ஒரு 3 கருவேப்பிலை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். இது கூடவே வந்து சும்மா கொஞ்சோண்டு கல்லுப்பு ஒரு பிஞ்ச் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூளும் அதே மாதிரி ஒரு பிஞ்சு, சீரகத்தூளும் ஒரு பிஞ்சு, ஒரு 4லேருந்து 5 மிளகு இடித்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க நண்டு சூப் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப வந்து கொதிக்கக்கூடாது. லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து சூப் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இன்னும் கூட தண்ணி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம்.
நண்டு வந்து நம்ம அரைச்சதுனால வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து அப்படியே திரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வந்து நல்லா நுரைச்சி ஒரே ஒரு கொதி வந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறினோடனே நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னு பார்த்திங்கன்னா கோல்டெல்லாம் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். அப்படி குடிக்கலனாலும் சாப்பாட்லேயும் போட்டு ரசம் மாதிரி ஊற்றி சாப்பாடு ஊட்டிடலாம். இப்போது நண்டு சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்ததும் நம்ம வந்து மீன் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் எடுத்து வச்சுருந்த தலை, வால் அது எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மத்தி மீன் வந்து ஒரு 6-7 மீன் வாங்கியிருந்தோம். அதையுமே அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து லைட்டாக கொதி வர வச்சுட்டு நம்ம இறக்கிடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மட்டன் கிரேவி. அதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கோம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ அதெல்லாம் சேர்த்துட்டு ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு, இதனால் நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் வந்து 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே அதில் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு 2 பச்சை மிளகாய் அந்த மாதிரி கீனி சேர்த்துருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி கூட ஆட் பண்ணிக்கலாம். இது அப்படியே வந்து ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் வெங்காயம் தக்காளி நல்லா வேகட்டும். இப்போ நம்ம குக்கரை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மட்டன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து கறியிலே வந்து மசாலாலாம் போட்டதுனால இப்போது நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கிறதுல எதுவும் மசாலா ஆட் பண்ண போகிறதில்ல. அப்படியே நம்ம வேக வச்சுருக்க மட்டன் எடுத்து அதில் ஊற்றிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சு கொதிக்க விட்டுருங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். சைட் பை வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படியே மீன் வறுத்துட்ருக்கேன். மட்டன் கிரேவியுமே ரெடி ஆயிடுச்சு. மீன் வறுத்து முடிச்சுட்டு நான் வந்து 65 வந்து பொரிச்சிக்க போகிறேன்.
இந்த மாதிரி மீன் வறுக்கும் போது மேலே வந்து கருவேப்பிலை கொஞ்சமாக நம்ம போட்டுட்டோம்னு வச்சுட்டோம்னு பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா சூப்பராக நல்லா வாசனையாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம டீப்பாக ஃப்ரை பண்ணுறதுல கருவேப்பிலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடுது. இதை அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ சைட் பை வந்து 65 பொரிக்கிறதுக்கு எண்ணெய் வந்து காய வச்சுருக்கேன். 65யும் நம்ம ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஒன்ஸ் இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து பொறுமையாக எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்த பிறகு இன்னொரு சைடுக்கு திருப்பி விட்டுக்கிறேன். இதுலையுமே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா திருப்பி விட்டுட்டு நம்ம எண்ணெய் இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான 65ம் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீஜாவோட பர்த்டே ஸ்பெஷல் லன்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்ன பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து வஞ்சர மீன் குழம்பு, தலை வால்லாம் போட்டு, அதுக்கப்புறம் மத்தி மீன் வந்து கொஞ்சமாக போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக chicken biryani, white rice, mutton gravy, chicken 65, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரசம் அண்டு வஞ்சர மீன் ஃப்ரை. அவ்வளோதான், நம்மளோட லன்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து சாப்பிட வேண்டியது தான். இதுக்கே டைம் வந்து பார்த்திங்கன்னா 3:30 அந்த அளவுக்கு வந்துட்டோம். அதே எங்கள் அம்மா சீக்கிரமாக சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு எல்லாம் கத்திட்டு இருந்தாங்க. ஈவினிங் வந்து படத்துக்கு போகணுன்றதுனால எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து ஒரு டைம் வந்து மெயின்டைன் பண்ணவே முடியல. ஏன்னா குட்டீஸ்லாம் வச்சுக்கிட்டு சமைச்சிட்டு இதுவே வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீஜா பர்த்டேக்கு வந்து டெக்கரேஷன் வேறு இருக்குது. எப்போவுமே வந்து இந்த மாதிரி டெக்கரேட் வேலைலாம் வந்து கோட்டி தான் செய்வாள். அவளும் ஸ்ரீஜாவும் சேர்ந்து செய்வாங்க. ஸ்ரீஜா கோட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரியேட்டிவாக எல்லாமே பண்ணுவாள். ஸ்ரீஜாவுமே வந்து கோட்டி மாதிரி தான் டிட்டோ. அதுக்கப்புறம் வந்து பலூன்லாம் ஊதிட்டு இது எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு சமையல் பண்ண பாத்திரம்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வாஷ் பண்ணி வச்சிட்டு இருந்தேன். அம்மா, ஸ்ரீஜா, கோட்டி எல்லாருமே உள்ளே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸ்ரீஜா ஒரே ஜாலியாக இருந்தா.
அவங்க டெக்கரேஷன் முடிக்கிறதுக்குள்ளே நான் ரெடியாகி போயிட்டு கேக் வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு அவ்வளோதான், நம்மளோட பர்த்டே ஃபைனல் அவுட்புட் ரெடி ஆயிடுச்சு. கேக் வாங்குறதுக்கு நான் ரெடியாகி வந்துட்டேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய ஃப்ளேவர்ஸ் இருந்துச்சு. சாக்லேட்டு, அப்புறம் மேங்கோ, ப்ளூபெர்ரி அந்த மாதிரி. பட் ஆனால் நம்ம ஸ்ரீஜாக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பட்டர்ஸ்காட்ச் தான் வேணும்னு சொல்லிட்டா. சரி, அதனால் வந்து நான் பட்டர்ஸ்காட்ச் 1 kg வாங்கியிருந்தேன். ஆஃப் கேஜி வந்து பார்த்திங்கன்னா 900 கிட்ட வந்துடுச்சு. நம்மளுக்கு வந்து ஆஃப் கேஜி வாங்கினா பத்தாது, 1 kg தான் வாங்கியிருந்தேன். ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1600 கிட்ட வந்துடுச்சு. நிறைய ஃப்ளேவர்ஸ் இருந்தது. பட் வந்து நம்மளுக்கு வந்து பர்சனலாக இதுதான் பிடிச்சிருந்ததுனால செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஐஸ்கிரீம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நான் மட்டும் தான் போயிருந்தேன், வேறு யாராவது கூட போயிருந்தா ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு இருந்திருக்கலாம். அப்புறம் வந்து ஃபைனலாக வந்து செலக்ட் பண்ணி சொல்லிட்டு அவங்க வந்து கேக் வந்து பேக் பண்ணிகிட்ருக்காங்க. நான் கேக் வாங்க போன டைமே வந்து பார்த்திங்கன்னா 5:30 5:40 அந்த ரேஞ்ச் ஆகிடுச்சு. ஃபைனலாக வந்து ஒரு 10 நிமிஷத்தில் நான் கேக் வாங்கின்னு வந்துட்டேன். எல்லோரும் ரெடியாக இருந்தாங்க.
Happy birthday, Srija. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday, Srija. Happy birthday, Srija. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday, Srija. Happy birthday, Srija. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday, Srija. Happy birthday, Srija. Happy birthday to you. Happy birthday, happy birthday.
Happy birthday, happy birthday, Srija. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday, Srija. Happy birthday, Srija. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday, Srija.
ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டில் வந்து கேக் கட்டிங்க அவசர அவசரமாக முடிச்சுட்டு நம்ம ஃபைனலாக வந்து படத்துக்கு வந்தாச்சு. அதுவுமே வந்து ஒரு 5 நிமிஷம் நாங்கள் லேட்டாக தான் வந்தோம். அமரன் படம் ரிலீஸ் ஆகி 2 வீக்ஸ்க்கு அப்புறம் தான் நாங்களே போனோம். ஏன்னா வந்து ஃபஸ்ட்லேயே போகலான்னு நினச்சா ஸ்ரீஜாக்கு வந்து மிட்டம் டெஸ்ட்டு வந்துச்சு. சரி அதெல்லாம் முடிஞ்ச பிறகு போகலான்னு சொல்லிட்டு டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். அதுவுமே இல்லாமல் பாப்பாங்களுக்கு போன வீக் அவங்க சண்டே அவங்களுக்கு பர்த்டே, இந்த சண்டே ஸ்ரீஜாக்கு பர்த்டே. டைமே இல்லாமல் பிஸியாக இருந்தோம். சரி ஸ்ரீஜா பர்த்டேக்கு போகலான்னு சொல்லிட்டு டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். அன்றைக்கி ஈவினிங் வந்து 6:30 ஷோக்கு வந்திருந்தோம். இந்த படம் பார்க்கறதுக்கே பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ப்ரௌடாக இருந்தது. நானுமே இந்த படம் வந்து பார்க்கணும் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது எனக்குமே. ஏன்னா வந்து என்னோடய லைஃப் ஸ்டோரியும் இந்த படத்தில் இருக்க லைஃப் ஸ்டோரியும் கிட்டத்தட்ட சேம் தான். பட் என்ன ஒரே ஒரு விஷயம்னா என் ஹஸ்பண்ட் வந்து மிலிட்ரியில் இல்லை. என்னை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நிறைய பேர் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், இதுலேருந்து நம்ம எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் தாண்டி இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாலே இந்த படம் ரொம்ப எல்லாருமே வந்து ஃபீல் பண்ண வச்சிருச்சு. எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப வந்து ஃபீலிங்காக இருந்தது இந்த படத்தை பார்க்கும்போது. எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த ஸ்டோரி வந்து எல்லாருமே ரொம்ப கண் கலங்க வச்சிருச்சு. அவ்வளோதான், இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் படம் முடிஞ்சு வீட்டுக்கு போய் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். ஏன்னா வந்து நம்ம சீக்கிரமாக போனதுனால பர்த்டேயில் ஒரு ஃபோட்டோஸ் கூட எடுக்க முடியல. படம் முடிஞ்சு ஒரு 10 அந்த மாதிரி வீட்டுக்கு போனோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு மத்தியானம் செஞ்ச லன்ச் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. அதெல்லாமே சாப்பிட்டுட்டு வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டோம். மறுநாள் வந்து அவங்கவுங்க ஆஸ் யூஷுவல் ஸ்கூலு ஆஃபீஸ் எல்லாத்துக்கும் போகணுன்றதுனால படுத்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிளாக் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பார்க்குற என்னோடய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you. இதே மாதிரி அடுத்த